Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு நம்மளுடைய சோப்பு பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்கு. இது எப்படி சேல் பண்ணுறதுன்னு இருக்கு. ஸோ melt and போர்க்கும் கோல்டு ப்ராசஸ்க்கும் என்னங்க வித்தியாசம், அந்த மாதிரி எல்லா டவுட்டுமே இருக்கு. ஸோ வேலையை பார்த்துட்டே அப்படியே உங்க கூட இந்த வீடியோவும் பேசிடலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ராசஸ் சோப்பு. இது நான் வந்து கஸ்டமர் கேட்டால் மட்டும் செஞ்சு ஒரு 5 டேஸ் மட்டும் நான் கியூரிங் டேட்ல வச்சுட்டு நான் கஸ்டமருக்கு அனுப்பிச்சிருவேன். அவங்க ஒரு 30 டேஸ் 40 டேஸ் அந்த மாதிரி வச்சு அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இது நம்மளுடைய நலுங்கு மாவு சோப்பு கோல்டு ப்ராசஸ்ல, சரிங்களா? இது வந்து 100 கிராம் அப்படின்னு நான் வந்து சொல்லி நான் இதுக்கான காசு வாங்கியிருக்கேன். பட் இதை எடை போட்டு பார்த்தா கண்டிப்பாக 120 கிராம் குறையாம தான் இருக்கும். அப்போ என்னக்கா பண்றது அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறீங்களே, கோல்டு ப்ராசஸ் சோப்பு செஞ்சு வச்சதுக்கு அப்புறம் வெயிட் வந்து கம்மியாகுது, அது எதனால அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய ஈரத்தன்மையும் காஸ்டிக் சோடா வெளியே ஏறுறதுனால இது வந்து வெயிட்லெஸ்ஸாக ஆயிடும். ஸோ கொஞ்சம் வெயிட்டாக நீங்கள் போட்டு வைங்க, அப்பதான் ஒரு 10 கிராம் 15 கிராம் போனாலும் மிச்சம் 105 கிராம் முழுசா கஸ்டமருக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு வந்து இந்த டவுட் தெரிஞ்சு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி melt and போர்லையும் சரி, சில டைம் வந்து கோல்டு ப்ராசஸ்லையும் மாவு பூத்த மாதிரி எல்லா பக்கட்டும் இருக்கும். அது எதனால அப்படின்னா, நீங்க சேர்க்குறீங்க இல்லையா தண்ணி, அதோட அளவு அதிகரிச்சிருச்சுனாவோ இல்லை அந்த தண்ணியை வந்து வெளியே தள்ளுறதுக்காக அது அந்த மாதிரியே ஆவி பாஞ்ச மாதிரி வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா பூத்திருக்கும். பட் அதனாலேயும் உங்க சோப்பு வந்து ஒன்றும் ஆக போறது கிடையாது. அதுக்காக தான் வந்து ரப்பிங் ஆல்கஹால் அடிக்கிறது. ஸோ நான் இப்போ செஞ்சிருக்க சோப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தெரியுதுங்களா? இல்லை எந்த விதமான ரப்பிங் ஆல்கஹால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்னா, லைட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, லைட்டாக கத்தியில் அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் பீலரில் வந்து லைட்டாக நான் எடுத்து விட்டுருவேன். பட் கோல்டு ப்ராசஸ்க்கு அது எடுக்க வேணாம், ஏன்னா அதுவே வெயிட் ஆல்ரெடி தானாகவே குறையும். அதனால இதுக்கு நம்ம எடுக்க வேண்டாம். melt and போருக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிடுவேன். ஊற்றுறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஊற்றுறதே பார்த்தீங்கன்னா இந்த மோல்டை விட வெளியே இருக்கா தெரியுதுங்களா? இப்படி பார்க்குறப்ப மோல்டை விட வெளியே இருக்குது. ஸோ நான் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். இதனால நான் ஊற்றுனது இவ்வளோ தூரம் மேலே ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா அழகா. எனக்கே அது எவ்வளோ தூரம் எடுக்கணுங்கிறத கரெக்டாக காட்டுது. ஸோ ரிசல்ட் எதுலக்கா வரும், மெல்டனில் வருமா கோல்டு ப்ராசஸில் வருமா அப்படின்னா, இது நம்ம செய்யறதை பொறுத்து தான் இருக்குது. நம்ம எப்படி செய்கிறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்கிறோம், அவங்களோட ப்ராப்ளத்தை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஸ்கின்னோட ப்ராப்ளம், அவங்க ஸ்கின்ல என்ன பிரச்சனை, அவங்க ஸ்கின்னுக்கு என்ன போட்டால் சரியாக இருக்கும், அதை மட்டும் நம்ம புரிஞ்சுட்டு கரெக்டாக செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். கோல்டு ப்ராசஸும் ஒன்று தாங்க, melt and pour ஒன்று தாங்க என்ன கேட்டால். பட் நல்ல பிராண்டாக melt and போரில் பார்த்து நம்ம வாங்கணும், புரியுதுங்களா? நம்ம கரெக்டாக பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சோப்பு வந்து நம்ம கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி டவுட்ஸ் தான் நிறைய இருந்தது, இதுக்கும் இதுக்கும் என்ன டவுட் அப்படின்னு. இது வந்து நம்மளே A to Z செய்யறதுனால 30 டேஸ் கியூரிங் வச்சு கஸ்டமர்கிட்ட கொடுக்குறோம். Melt and pour already base தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இங்கே இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாம் தெரியுது இல்லையா? ஸோ அதெல்லாம் பேஸ் தான். அது வந்து ஆல்ரெடி அவங்க செஞ்சு வச்சதுனால. ஸோ இது வந்து பப்பாயா சோப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஸ்கின் க்ளோ பண்ணும். ஸோ கேட்குறீங்களா, இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடய சொல்கிறேன். இது வந்து பப்பாயா சோப்பு 100 கிராம் அப்படி இருக்கும் அப்படி சொல்லுவோம். பட் 100 120 கிராம். இது வந்து வெயிட் லாஸ் ஆகாது, இது அப்படியே தான் இருக்கும். எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். இதோட ப்ரீமியம் பேஸ் யூஸ் பண்ணி நான் செய்யறதுனால சோப்பு கரையவே கரையாது. நான் அந்த சோப்பு தான் தட்டி கட்டேன். இது இப்போ தான் மோல்டு பண்ணியிருக்கேன். பட் இதே நான் தட்டி கட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஏதாவது ஆச்சா?
புரியுதுங்களா? ஸோ எதுவுமே ஆகாது. எனக்குமே கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு, பார்த்தேன், பட் எதுவுமே ஆகலை. ஸோ எடுத்து அன்மோல்டு பண்ணி நான் பேக் பண்ணதுல தான் கட்டினேன். நான் அன்மோல்டு பண்ண உடனே சத்தம் கேட்குதுங்களா? ஸோ இது மாதிரி கல் மாதிரி இருக்கும். இருந்தால் தான் நுரையுமே நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு சோப்பும் சீக்கிரம் கரையாது. ஏன்னா சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு கரையுதுங்கிற கம்ப்ளைண்ட் தான். மெல்டன் இந்த மாதிரி ஹோம்மேடு சோப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய ஹேண்டில் பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா சோப்பு கரையுது, சோப்பு கரையுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ப்ரீமியம் பேஸ்லாம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைப்பீங்க ப்ரீமியம் பேஸ்லாம் போட்டால் நமக்கு கட்டுப்படி ஆகுமாக்கா அப்படின்னா, காசு பார்த்தா கட்டுப்படி ஆகாது. கஸ்டமர் தேவை, நமக்கு கஸ்டமர் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். ஸோ 10 பேர்கிட்ட லாபத்தை எடுக்கிறத விட 20 பேர் சேர்த்து லாபத்தை எடுத்தீங்கன்னா, கஸ்டமர்ஸை இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபமானது கரெக்டான லெவலில் வரும். இதுதான் நான் எப்போதும் சொல்கிறது. இது வந்து நம்மளுடைய கோல்டு ப்ராசஸ் சோப்பு. இந்த வீட்டுக்கு பின்னாடி வீட்டில் ஆட்டுக்குட்டி வளர்க்குறாங்க. நான் கோல்டு என்ன சொல்கிறது, பேஸ் கோட் மில்க் வாங்கினாலும் ஒரிஜினல் பால் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஊற்றி தான் கோட் மில்க்கு மெல்டன் பொருளையும் சரி இந்த கோல்டு ப்ராசஸ்லேயும் சரி செஞ்சு கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 மாத குழந்தைக்கு கொடுக்கறதுனால எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸும் நான் சேர்க்கல, எசென்ஷியல் ஆயில் சேர்க்கல, ஆட்டுப்பால் இது அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் எதுவுமே இதில் சேர்க்கலைங்க. அப்படியே பியூராக 6 சோப்பு ஒன்றா கேட்டிருக்காங்க. இது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 6 மந்த்ஸ் 7 மந்த் வரும். ஸோ இப்படியே அந்த குழந்தைக்கு நம்ம ஒரே பேக்கிங்காக கொடுக்கறதுக்காக செஞ்சிருந்தது தான் இது. எதுக்காக இப்படி கொஞ்சமாக செஞ்சேன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க 6 மந்த் பேபி அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக வந்து நம்ம அந்த மாதிரி செஞ்சிருந்தோம். இது வந்து நம்மளுடைய skin whitening soap. So skin whitening அப்படின்னா அந்த உளுந்து சோப்பாக நினச்சிப்பீங்க, மஞ்சிஸ்தா சோப்பு. நீங்கள் நிறைய இடத்துல மஞ்சிஸ்தா சோப்பு பாருங்கள், கருகருன்னு இருக்கும், இல்லை மெரூன் கலரில் இருக்கும். ஸோ நம்மளுடைய மஞ்சிஸ்தா சோப்பு பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குது. ஏன்னா இதுதான் அதோட ஒரிஜினல் கலர். வேறு அரைச்சி போட்டால் இவ்வளோதாங்க வரும், கலர் பொடி அரைச்சி போட்டால் தான் ப்ரௌன் கலரில் வரும். ஸோ இது வந்து நம்மளுடைய மஞ்சிஸ்தா சோப்பு. மஞ்சிஸ்தா சோப்பு யாருக்காவது ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. 3 வீக்ஸ் கழிச்சுட்டு அவங்க கிட்ட வந்து ஆஃப்டர் பிஃபோர் பிக்சர்ஸை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க என்ன ரிசல்ட் கேட்குறாங்களோ அந்த ரிசல்ட்டை வந்து இந்த மஞ்சிஸ்தா சோப்பில் கொடுக்க முடியும். மஞ்சிஸ்தா வந்து பிக்மெண்டேஷனையும் சரி பண்ணுறது இல்லாமல் பிம்பிள்ஸை க்யூர் பண்ணும். பட் மஞ்சிஸ்தாவோட என்ன போட்டால் பிம்பிள்ஸை க்யூர் பண்ணும் அப்படிங்கிறது வந்து சோப் மேக்கிங் கிளாஸில் இருக்கிறவங்க நான் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன். ஸோ சோப் மேக்கிங் கிளாஸுமே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க சூப்பராக ஜாயின் பண்ணி உங்களோட ஏரியாவில் நீங்கள் சூப்பராக சேல் பண்ணி நல்லாவே வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து க்ரோ பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நான் என்னோட மோட்டிவேஷனுங்கிறது நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் இன்னைக்கு நான் கொடுத்த ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் வந்து ரொம்பவே சோர்ந்துட்டாங்க, எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நிறைய விஷயங்களை செஞ்சு லாஸ் ஆகி இன்னைக்கு ஒரு முடிவாக சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க, கற்றுக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்நேரம் அவங்க கிளாஸ் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் தோத்துட்டோம், 10 விஷயமா இருக்கட்டும் 100 விஷயமா இருக்கட்டும், தோத்துட்டோம் அப்படியே நம்ம உட்காடுறோமா? கிடையாது இல்லை. நம்ம மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுறோம்ல, அப்போ நம்மக்கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்து நீங்கள் கரெக்டாக அதை உங்ககிட்ட ஒரு விஷயம் செய்கிறப்போ, இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, பட் எனக்கு உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், உடம்பு சரியில்லைனாலும் என்னோட சோப்பு, என்னுடைய ப்ராடக்ட்டு, என்னோட ஆஃபீஸ் ரூம் வந்துட்டேன் அப்படின்னா நான் பளிச்சுன்னு ஆயிடுறேன், ஹாப்பியாக ஆயிடுறேன், எப்படி சொல்கிறது, சுறுசுறுப்பாக ஆயிடுறேன் அப்படின்னா அப்போ எனக்கு இந்த வேலை நான் பிடிச்சி செய்கிறேன். அது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வேலையை பிடிச்சி செய்கிறப்போ மனசு ரிலாக்ஸாக இருக்கும். துணி தைக்கிறப்போ மனசு ரிலாக்ஸாக இருக்கும். சில பேருக்கு சமைக்கிறது பிடிக்கும், அது ரிலாக்ஸாக இருக்கும். சில பேருக்கு வீடெல்லாம் ஒதுக்கி விட்டு சாம்பிராணி வாசனை அதெல்லாம் போட்டு ரிலாக்ஸாக உட்காந்து பார்க்குறப்போ மனசு ரிலாக்ஸாக இருக்கும். கோலம் போடுறப்போ மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எதை பண்ணால் மனசு ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை கெட்டியமாக பிடிச்சி அதை பிடிச்சி நீங்கள் மேலே ஏறினீங்கன்னா கண்டிப்பாக முன்னேறலாம். உங்களை எந்த இடத்துலையும் யாராலையும் வீழ்த்த முடியாது. எது இத்தனை செஞ்சு நான் தோற்று போயிட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, பட் இத்தனை வாட்டியும் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. அதை மட்டும் நீங்கள் நம்புங்க. இப்போவும் இன்னைக்கும் கூட நம்மளுக்கு ஏதாவது நம்மளுக்கு கை கூடும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கிளாஸ் கற்றுருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த விஷயம் வந்து நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, சோப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ரொம்ப வருஷமாக செய்யணும். அதுக்காக இடம்லாம் கட்டினாங்க. நம்மக்கிட்ட ஒருத்தவங்க அவங்க வந்து போலீஸு, இந்த சோப் இது வந்து குட்டியாக இருக்கிறத வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். ஒன்று வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன், அப்படி இல்லைன்னா 10 சோப் 15 சோப் வாங்குறவங்களுக்கு நான் வந்து இலவசமாக வைத்து விடுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங் லெவலில் ஒரு 10 சோப் வாங்கினதுக்கப்புறம் விற்கணும்னு நினைப்பாங்க, தவிர நமக்கு நல்லது ஒன்று எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்காகலாம் நான் வந்து இந்த மாதிரி, ஏன்னா நம்ம அந்த சைட்ல இருந்து இருந்தால் நம்ம என்னென்ன யோசிப்போமோ உங்களோட சைட்ல இருந்து தான் நான் எப்போதுமே ஒரு பிஸ்னஸை செய்கிறப்ப வந்து யோசிச்சு பண்ணுறது. இது வந்து skin whitening soap. Skin whitening ஆகும்னா கண்டிப்பாக ஆகும். 3 வீக்ஸ் போடுங்க. 3 சோப்பை முழுல்லாக போட்டுருங்க, ஓகேவா? 3 சோப்பு ஃபுல்லாக போட்டுருங்க. 3 வீக்ஸில் ரிசல்ட் தெரியும். 3 சோப்பு போட்டிங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, பிரேக் பிடிச்ச மாதிரி அந்த சோப்பை நீங்கள் நிப்பாட்டினாலும் மறுபடியும் பழைய கலருக்கு போக மாட்டீங்க. இப்போ வரக்கூடிய நிறையா பார்த்தீங்கன்னா கோஜிக் ஆசிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பவுடர்ஸ்லாம் யூஸ் பண்ணி சோப் செய்கிறோம். பட் அந்த சோப்புலலாம் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னா நார்மல் கலர் வந்துடும். பட் ஒரு 3 சோப்பு நீங்கள் ரெகுலராக போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கலர் நீங்கள் அதை வச்சு நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து இது நிறைய நல்லா ஷேப் இருக்கிறதெல்லாம் நான் ரப்பிங் ஆல்கஹால் அடிக்காதது, இதுலேயுமே நான் ரப்பிங் ஆல்கஹால் அடிக்கல. இப்போ நான் வந்து இதை வச்சு கத்தியை வச்சு அழகாக எடுத்துருவேன். ஸோ கத்தியை வச்சு எப்படி எடுக்கிறது நிறைய பேர் கேட்குறீங்க. இன்னைக்கு அதையுமே பார்த்துருங்க. பாப்பா எனக்கு கத்தியும் கட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரே சமமாக கத்தி எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இந்த கையோட இது வந்து அடியில் போயிடக்கூடாது, அவ்வளோதான். இந்த கார்னரில் கூட நீங்கள் அழகாக எடுத்து விடலாம். கட்டை மாதிரி இல்லாமல் லைட்டாக ஒரு ஷேப் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ கார்னர்லையும் நீங்கள் எடுத்து விடலாம். என்னங்க இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரப்பிங் ஆல்கஹாலை சென்சிட்டிவாக, ரொம்ப சென்சிட்டிவாக ஸ்கின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி எசென்ஷியல் ஆயில் உங்களுக்கு சேராதோ அதே மாதிரி இந்த ஐபிஏவும் உங்களுக்கு சேராது. அதனால ஸோ யாரோட ஸ்கின் எப்படி இருக்கும் நம்மளோட கஸ்டமர் அத்தனை பேத்துக்கும் சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் செக்யூராக நம்ம அதை கொஞ்சம் அடிக்காமல் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து மெனக்கெட்டு இப்போ நான் 1000 சோப்பு செய்கிறப்பயே என்ன பண்ணேன், இந்த மாதிரி கட் பண்ணி தான் நான் கொடுத்தேன். இந்த மாதிரி கட் பண்ணி தான் நான் கொடுக்குறேன். இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது அப்படின்னா இதுலேயுமே நான் சோப்பு செஞ்சிருவேன். சோப்பு செஞ்சு வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு மறுபடியும் டபுள் பாயில் மாதிரி பண்ணிவிட்டு இதுவே கோல்டு ப்ராசஸ்லாம் இந்த மாதிரி செஞ்சால் கிடச்சாச்சுன்னா அதை டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இதை வந்து நான் மறுபடியுமே டபுள் பாயிலிங் பண்ணி சோப்பாக செஞ்சிருவேன். ஸோ இது வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது.
சரிங்களா? நம்மளோட ட்ரிக்ஸ் எல்லாருமே எல்லாமே சொல்லித் தர மாட்டாங்க. பட் நம்மக்கிட்ட வந்து நம்ம எந்த அளவுக்கு வியூஸ் போகுதோ அத்தனை பேருமே கிளாஸ் வீடியோஸ் போன வரேன். நம்மளோட எத்தனை வியூஸ் போதோ அத்தனை பேருமே நம்மக்கிட்ட கிளாஸ் முடித்தவங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நான் வந்து எல்லா விஷயத்தையும் நான் வந்து ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தாகணும். சீக்கிரட்டு நான் எந்த விஷயமும் வச்சுக்கக்கூடாது. புதுசாக நான் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு சக்ஸஸ் ஆனால் கூட அதோட அப்டேட்டை வந்து நான் குரூப்பில் போட்டு விட்டுருவேன். இப்படி பண்ணுங்க, இது நல்லா இருந்துச்சு, இப்படி பண்ணுங்க, ரிசல்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லி கஸ்டமர் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்களுமே வந்து ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் ஆகும். நம்மளே இன்னும் சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னா கிடையாது. நம்மளுடைய இலக்குகளை பெருசாக வைங்க. நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆனாலும், போயிட்டு இருக்க பாதை கடினமாக இருந்தாலும், நம்ம சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய பயணங்களை நம்ம பிள்ளைங்கள்ட்டையோ ஒரு ஸ்டேஜில் ஏறி சொல்கிறப்போ இவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம வந்து வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த தருணத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். எப்படி முதியோரானதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லி தரோமோ அதே மாதிரி பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியருக்கு சொல்கிறதும் ஒரு வாழ்நாள் திருப்தி தான். ஸோ அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த பயணத்தில் நல்லது கெட்டது, ப்ளஸ்ஸாக மைனஸு, கெட்ட பேர் எல்லாமே வரும். எல்லாத்தையும் தாண்டி நம்ம மேலே போகணும். அது மட்டும்தான் நம்மளோட இலக்காக இருக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோ முழுக்க முழுக்க வீட்டிலிருந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் என்ன பண்ணாலும் இப்படி ஆகுது அப்படின்னு கொஞ்சம் மனசு கஷ்டப்படுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல ஓகே இன்னைக்கு நம்ம செய்கிற வேலையை நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்தால் கூட எனக்கு ஹாப்பி தான். நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நேற்று போட்ட வீடியோட கண்டினியூட்டி வேறு இருக்குது. ஸோ நான் ஈவினிங் போட்டுருவேன். இந்த வீடியோ நான் இப்போயே போட்டு விட்றேன். வீடியோ இப்போவே சுட சுட வருது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய், thank you.